Hello viewers, Mahanadi new promo. விஜயும் காவேரியும் காரில் வந்துட்டு இருப்பாங்க. காவேரி, இது மாதிரி நம்ம அண்ணங்கிட்ட வந்து நீ இது மாதிரி கேட்டியமே, என்ன கேட்ட? இல்லை வேறு ஏதாச்சும் வந்து லேண்ட் இருக்கா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு நீ விசாரிச்சேமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் விசாரித்தேன். எதுக்கு, நம்மளுக்கு தான் அவ்வளோ பெருசாக இருக்குல்ல, அப்படி எதுக்கு வந்து நீ லேண்டை கேட்டேன்னுவாங்க. நம்ம ரெண்டு பேருமே இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே பண்ணியிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே நான் தனியாக போயிட்டு போகிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்க, என் வேலையை நான் பார்ப்பேன்ல, அதனால என் குடும்பம் என்ன உங்கள் வீட்டவே நம்பியா இருக்கும், இல்லை இல்லை எங்கேயாச்சும் நாங்களும் போய் இருந்து தான் ஆகணும், அதனால தான் வந்து நான் வீடு பார்த்துருக்கேன் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே ஃபீல் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு விஜய் கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தாத்தா இது மாதிரி காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் தாத்தா, அந்த கிஃப்ட்டை பார்த்து அவள் சந்தோஷப்பட போகிறான்றாங்க. அப்போ விஜய் காவேரி கிட்ட சண்டை போட்ட விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. நான் உன்னை வந்து அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் வந்து கழிச்சு நீ என்னை விட்டு போயிடணும் அப்படின்ட்டுலாம் பேசிக்கிறதெல்லாம் நினச்சிட்டு, இங்கே பாரு விஜய், காவேரியை உன் வாழ்க்கையில் எந்த காரணத்துக்காகவும் மிஸ் பண்ணிடாது, ஏன்னா அப்படி ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம், அதனால காவேரி விட்டு கொடுக்கவே கூடாதுன்னு தாத்தா சொல்கிறாங்க. அதெல்லாம் நினச்சி விஜய் இருந்துட்டு கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன் தாத்தா அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.